வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வீட்டுத் திட்டத்திற்கு ஒதுக்கப்படும் நிதி அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் வைத்தியசாலைக்கு போதிய நிதி கிடைக்க வேண்டும் என்றும் கஜேந்திரகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை உருவாக்குவதற்கான நடைமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அனுர அரசாங்கம் இதுவரை செய்த அனைத்தும் தோல்வியடைந்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் அலுவலகம் குற்றத்தடுப்பு புலனாய்வு மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் நாட்டில் காணப்படும் காற்றின் தரம் தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. மேல் மாகாணத்தில் நேற்றிரவு வீசிய கடும் காற்றின் காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பான உண்மையை அரசு இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கணேசபுரம் பிரதான வீதியில் வைத்து யானை தாக்குதலுக்கு உள்ளாகி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளில் மீண்டும் கோவிட் பரவல் அதிகரித்து வருகின்றது. ஹமாசுடனான போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் கொண்டு வந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். வீட்டு திட்டத்திற்கு ஒதுக்கப்படும் நிதி அதிகரிக்கப்பட வேண்டும் எனவும் வைத்தியசாலைக்கு போதிய நிதி கிடைக்க வேண்டும் எனவும் கஜேந்திரகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்றுள்ளது. குறித்த கூட்டத்தில் வீட்டு திட்டத்திற்கு ஒதுக்கப்படும் நிதி அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் புற்றுநோய் வைத்தியசாலைக்கு போதிய நிதி கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் அரசாங்க வீட்டு திட்ட நிதியத்தில் வீடு கட்டுவதற்காக தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு தேவையான மணல் மண்ணை கட்டுப்பாட்டு விலையில் வழங்க மாவட்ட செயலகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கான அனுமதியை ஒருங்கிணைப்பு குழு வழங்க வேண்டும் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு அங்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டது. மேலும் புற்றுநோய் வைத்தியசாலைக்கு போதிய நிதி கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலைக்கு நிதியின்மையால் நோயாளர்கள் பெருமளவு துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள் என்றும் நிதி வசதியை அதிகரித்து சிறந்த மருத்துவ சேவைகளை நோயாளர்களுக்கு வழங்க ஏதுவாக குறித்த வைத்தியசாலையை நிர்வகிக்க மாகாண நிர்வாகத்தின் கீழ் விசேட அலகு ஒன்று உருவாக்கப்படல் வேண்டும் எனவும் அதற்கான முன்மொழிவு ஒன்றை தயாரித்து கொழும்புக்கு அனுப்பி வைக்க ஒருங்கிணைப்பு குழு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தினார். இக்கோரிக்கை தொடர்பில் முன்மொழிவு ஒன்றினை தயாரித்து அனுப்ப நடவடிக்கை எடுப்பதாக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அமைச்சர் சந்திரசேகரன் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை உருவாக்குவதற்கான நடைமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
உலகளாவிய ரீதியில் உருவாகும் பயங்கரவாத சவால்களை எதிர்கொள்வதற்கு புதிய பயங்கரவாத தடை சட்டம் அவசியம் என நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தற்காலிக விதிமுறைகளை கொண்ட பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலாக புதிய சட்டம் ஒன்றை உருவாக்கும் நோக்கிலான யோசனை தொகுப்பு நேற்றைய நாள் அமைச்சரிடம் கையளிக்கப்பட்டது. தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளின் 240 பேரை கொண்ட குழு ஒன்று குறித்த யோசனை தொகுப்பை சமர்ப்பித்துள்ளது. இதன்போது புதிய பயங்கரவாத சட்டம் ஒன்றை உருவாக்கும் நோக்கில் கடந்த அரசாங்கங்கள் ஆணைக்குழுவை நியமித்திருந்த போதிலும் அந்த சட்டம் உருவாக்கப்படவில்லை என்பதை அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தற்போது புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கான நடைமுறைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அனுர அரசாங்கம் இதுவரை செய்த அனைத்தும் தோல்வியடைந்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
அனுர அரசாங்கம் இதுவரை செய்த அனைத்தும் தோல்வியடைந்துள்ளதாகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 2.3 மில்லியன் வாக்குகளை இழந்தமை மூலம் அது உறுதியாகியுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிட்டவர்கள் பதவியேற்கும் நிகழ்வு கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். பொதுவாக ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் இதுபோன்ற தேர்தல்கள் நடத்தப்படும் போது அதிகாரத்தில் இருக்கும் ஆளும் கட்சி அதிக வாக்குகளை பெறும். ஆனால் இம்முறை வேறு ஏதோ நடந்துவிட்டது. இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் மீண்டும் ஒரு ஆணையை வழங்குமாறு கேட்டனர். அவர்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட ஆணையை உறுதிப்படுத்துமாறு மக்களிடம் கேட்கப்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் பெறப்பட்ட 6.8 மில்லியன் வாக்குகளின் எண்ணிக்கை 4.5 மில்லியனாக குறைந்தது. அதாவது 2.3 மில்லியன் மக்கள் அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்கவில்லை. இதன் மூலம் சமகால அரசாங்கம் முதன்முறையாக பாரிய தோல்வியை சந்தித்துள்ளது. பொதுவாக ஒரு ஆணையை கோரினால் அது வழங்கப்பட வேண்டும். அது வழங்கப்படாவிட்டால் அது பாரிய பின்னடைவாகும். அரசாங்கம் இதுவரை செய்தவற்றில் மக்கள் திருப்தியடையவில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
பிள்ளையானின் அலுவலகம் குற்றத்தடுப்பு புலனாய்வு மற்றும் விசேட அதிரடி படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் பிரதி அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் அலுவலகம் குற்றத்தடுப்பு புலனாய்வு மற்றும் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிள்ளையானின் குறித்த அலுவலகத்தில் விசேட சோதனை நடவடிக்கைகள் இன்று காலை 7 மணி முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் குறித்த இடத்திற்கு ஊடகவியலாளர்கள் எவரும் இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. மேலும் இது தொடர்பான கருத்துக்களை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரோ விசேட அதிரடிப்படையினரோ இதுவரை வெளியிடவில்லை.
தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் நாட்டில் காணப்படும் காற்றின் தரம் தொடர்பில் அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
நாட்டில் அடுத்த 24 மணி நேரத்தில் பெரும்பாலான பகுதிகளில் ஆரோக்கியமான நிலையிலும் குருநாகல், காலி, புத்தளம், பதுளை, திருகோணமலை மற்றும் மொனராகலை ஆகிய பகுதிகளில் மிதமான நிலையிலும் காற்றின் தரம் காணப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சுற்றாடல் கற்கைகள் மற்றும் சேவைகள் பிரிவு மற்றும் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் பெரும்பாலான நகரங்களில் காற்றின் தரக்குறியீடு மிதமான அளவிலும் யாழ்ப்பாணம், வவுனியா, கண்டி, கேகாலை, நுவரெலியா, எம்பிலிப்பிட்டி, முல்லைத்தீவு, அம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை ஆகிய பகுதிகளில் ஆரோக்கியமான நிலையிலும் காணப்பட்டது. அடுத்த 24 மணி நேரத்திலும் பெரும்பாலான நகரங்களில் ஆரோக்கியமான நிலையிலும் குருநாகல், காலி, புத்தளம், பதுளை, திருகோணமலை மற்றும் மொனராகலை ஆகிய இடங்களில் மிதமான நிலையிலும் காணப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமான நிலையில் காணப்படும். அதிகமாக போக்குவரத்து நெரிசல் காணப்படும். குறிப்பாக காலை 8 மணி முதல் 9 மணி வரை மற்றும் பகல் வேளைகளில் 3 மணி முதல் 4 மணி வரை காற்றின் தரம் குறைவடைந்து காணப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேல் மாகாணத்தில் நேற்றிரவு வீசிய கடும் காற்றின் காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன.
மேல் மாகாணத்தின் பல பகுதிகளில் நேற்றிரவு வீசிய கடும் காற்றின் காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. கொள்ளுப்பட்டியில் இருந்து வெள்ளவத்தை வரையிலான வீதியிலும் கொழும்பு காலி வீதியின் கிராண்ட் பாஸை சுற்றியுள்ள பல பகுதிகளிலும் இவ்வாறு மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. இதன் காரணமாக கிராண்ட் பாஸில் உள்ள சென்ட் ஜோசப் வீதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்தமையினால் அருகிலிருந்த 6 வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதன்போது குறித்த வீடுகளில் இருந்தவர்கள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொண்டதாக தெரிய வந்துள்ளது.
பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பான உண்மையை அரசு இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்தின் குறைகளை சுட்டிக்காட்டுவதால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஊடாக என்னை அச்சுறுத்துவதற்கு முயற்சிக்கின்ற நிலையில் இந்த அச்சுறுத்தல்களால் நான் அடிபணியப் போவதில்லை என்பதை அரசாங்கத்திடம் தெரிவித்துக் கொள்கின்றேன் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், பரிசோதனைகள் ஏதுமின்றி சுங்கத்தில் இருந்து விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பான உண்மையை அரசு இதுவரையில் வெளிப்படுத்தவில்லை. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் பணித்ததாக கப்பல் துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருந்தார். சுங்க திணைக்களம் கப்பல் துறை அமைச்சின் விடயதானங்களுக்குள் உள்ளடங்காது. ஜனாதிபதியின் வசமுள்ள நிதி அமைச்சின் விடயதானத்திற்குள் உள்ளடங்கும். ஆகவே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சட்டவிரோதமான முறையில் இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு பணித்துள்ளார். ஆகவே அவரை உடனடியாக கைது செய்து விசாரிக்குமாறு குறிப்பிட்டேன். மேலும் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் குறித்து நான் குறிப்பிட்ட விடயங்களுக்கு எதிராக மக்கள் விடுதலை முன்னணியின் ஆதரவாளர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார்கள். சட்டவிரோதமாக செயற்பட்டுள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து விசாரணை செய்வதை விடுத்து என் மீது முறைப்பாடு அளிப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? இந்த கொள்கலன்கள் தொடர்பில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பிரகாரம் சுங்க திணைக்களத்திடம் முன்வைத்த கேள்விகளுக்கு சுங்க திணைக்களம் தாங்கள் கோரிய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்குரிய ஆவணங்கள் தற்போது சுங்க திணைக்களத்திடம் இல்லை என்று எனக்கு பதிலளித்துள்ளது. தற்போது இல்லையாயின் ஆரம்பத்தில் அந்த ஆவணங்கள் இருந்துள்ளன, தற்போது காணாமல் ஆக்கப்பட்டுள்ளன என்றே கருத வேண்டும். அரசின் குறைகளை சுட்டிக்காட்டுவதால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஊடாக என்னை அச்சுறுத்துவதற்கு அரசு முயற்சிக்கின்றது. அச்சம் என்பதொன்று இருக்குமானால் இந்த அரசுடன் நான் மோதியிருக்க மாட்டேன் என்பதை ஜனாதிபதியிடமும் அரசிடமும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
கணேசபுரம் பிரதான வீதியில் வைத்து யானை தாக்குதலுக்கு உள்ளாகி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
சம்பூர் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவில் உள்ள கணேசபுரம் பகுதியிலுள்ள கணேசபுரம் பிரதான வீதியில் வைத்து யானை தாக்குதலுக்கு உள்ளாகி முதியவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் மூதூர் கட்டைப்பறிச்சான் பகுதியைச் சேர்ந்த சிவக்கொழுந்து இராசரத்னம் என்ற 75 அகவியுடையவர் என சம்பூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த நபர் தனது வயலுக்கு குருவி காவலுக்கு சென்றபோது கணேசபுரம் வீதியில் யானை தாக்கியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக சம்பூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சம்பூர் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளில் மீண்டும் கோவிட் பரவல் அதிகரித்து வருகிறது.
இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளில் மீண்டும் கோவிட் பரவல் அதிகரித்து வரும் இந்த நேரத்தில் ஜப்பானின் பாபா வங்கா என அழைக்கப்படும் ரியோ டட்சுகியின் ஒரு பழைய தீர்க்க தரிசனம் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. 1999ஆம் ஆண்டு எழுதிய The Future as I See It என்ற புத்தகத்தில் 2020இல் மர்ம வைரஸ் உருவாகி மறைந்து 2030இல் மீண்டும் மோசமாக தாக்கும் என அவர் எழுதியுள்ளார். தற்போது இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் கோவிட்-19 மீண்டும் பரவலாக இருப்பது அவரது கணிப்பை மீண்டும் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது. இந்தியாவில் குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் கொரோனா தொற்று அதிகரித்து வருகின்றது. இது மீண்டும் மருத்துவ உலகிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் இயக்குநர் ராஜீவ் பெல் தற்போதைய வைரஸ் ஒமிக்ரோன் வகையைச் சேர்ந்தது என்றும் அதுக்கு பல மாற்று வடிவங்கள் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பாபா வங்காவின் கணிப்புகள் மீண்டும் பேசுபொருளாகியுள்ளன. அவர் இதற்கு முன்னர் கோவிட்-19, இரட்டை கோபுர தாக்குதல், இளவரசி டயானா மரணம், பாடகர் பிரெடி மெர்குரியின் மரணம் போன்றவற்றையும் கணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 2025 ஜூலை மாதம் ஜப்பான் பிலிப்பைன்ஸ் இடையே கடலில் பெரும் பிளவு ஏற்பட்டு 2011ஆம் ஆண்டு ஏற்பட்டதை விட 3 மடங்கு பெரிய சுனாமி ஏற்படும் என பாபா வங்கா கணித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஜப்பான் தெற்கு பகுதியில் கடலுக்கு கீழ் நிலநடுக்கத்தால் ஏற்படும் என தெரிவிக்கப்படுகிறது.
2020இல் கோவிட்-19 வந்தது உண்மை. 2030இல் அது திரும்பவும் வாய்ப்பு உள்ளதா என்ற அச்சம் தற்போது மக்களிடையே எழுந்துள்ளது.
ஹமாசுடனான போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் கொண்டு வந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதாக பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
ஹமாஸ் அமைப்புக்கு எதிரான போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் விட்காப் முன்கொணர்ந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாளன்று இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். இதில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் வான்வழியாகவும் தரை வழியாகவும் தொடர்ந்தும் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்கா உள்ளிட்ட சில நாடுகளின் முயற்சியால் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்தது. எனினும் ஒப்பந்தப்படி விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என கூறி மீண்டும் இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்தது. இந்த நிலையில் இந்த போரில் இதுவரை 50,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதற்கிடையில் போரை நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் மத்திய கிழக்கு நாடுகளுக்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் புதிய ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்கியுள்ளார். இதனையே தாம் ஏற்றுக்கொள்வதாக பிரதமர் நெதன்யாகு அறிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.